அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்வோவன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்ன இந்த திருகோணமலை விஷயம் வந்து, திருகோணமலையில் சட்டவிரோதமாக இந்த புத்தர் சிலையை வைக்கிறதுக்கு மக்கள் போராடி ஒரு மாதிரி அந்த ராவோடு ராவா அகற்றப்பட்டு அடுத்த நாள் நேற்று அதை திருப்பியும் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து ஒரு அரசியல் நாடகம் ஒன்று நடத்துகிறாங்க இவங்க. இது எங்களோட நாமல் ராஜபக்சோட ஆக்களும் அவங்களோட அரசாங்கத்தை திருப்பி ஒன்று கொண்டுறணும் என்று சொல்லி எங்களோட எப்படி சரி ஒரு இனவாதத்தை புகுத்தணும்ன்ற ஒரு ஐடியாவில் இந்த வேலை நடக்குது. அப்படி பார்க்க போனால் இப்போ வந்து srilankaவில் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, எல்லா மதமும் சமத்துவம். எங்களோட சஜித் பிரேமதாச அவர்கள் பேசியிருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவர். அவர் சொல்லி இருக்கிற விஷயம் வந்து இனவாதத்தை பாராளுமன்றத்தில் கக்கி இருக்கிறார். நீங்களே கேளுங்க.
තිබෙන විහාරස්ථානයක් තුළ ඒ ආගමික කටයුතු, ඒ දහම් වැඩ කටයුතු, ඒ ධර්මයට අදාළ වැඩ කටයුතු ක්‍රියාත්මක කිරීමේ නිදහස තිබෙනවා. මොනවා හරි ගැටලුවක් තියෙනවා නම්, ප්‍රශ්නයක් තියෙනවා නම් ඒ අදාළ ත්‍රිනිකායක මහා සංඝරත්නය ඒ හමු වෙලා, මහානායක හිමිපාණන් වහන්සේලා හමු වෙලා මොනයම් හෝ ගැටලුවක් තියෙනවා නම් ඒ සාකච්ඡාමය මාර්ගයෙන් ඒ වැඩ කටයුතු එම නැතුව මහරෑ පොලිසිය යවලා විහාරස්ථානයක් තුළ සිදුවෙන පූජා භූමිය ඔප්පුවක් තිබෙන විහාරස්ථානයක් තුළ සිදුවෙන සංවර්ධනමය වැඩ කටයුතු වලට කොහොමද එහෙම පොලිසිය අත ගහන්නේ? කාගේද මේ නියෝග? කවුද මේ කටයුත්ත ක්‍රියාත්මක
இவர் இனவாதத்தை பாராளுமன்றத்தில் கக்கோணுமான அளவுக்கு கக்கிட்டு, இப்போ நாங்கள் இவங்களை நம்பி ஒரு ஓட்டு போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? சரி, எல்லா அரசியல்வாதியும் அப்படி தானே. நாங்கள் எங்களோட ஏடிகே அரசாங்கம் வந்ததுலேருந்து நாங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம் இதுன்றோம். என்னென்னு சொன்னால் இனவாதம் இல்லாத அரசியல் ஒன்று போய்கொண்டிருக்குதுன்னு சொல்லி. ஆனால் சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து கௌரவ எதிர்க்கட்சி தலைவர், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணுமா? சரி, முன்னுரிமை கொடுக்கணும். சரி, முன்னுரிமை எல்லா மதமும் சமத்துவமாக இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்போ இந்த சமத்துவம் எங்கே போகணும்? ராவோடு ராவா அதை அகற்றி திருப்பியும் அடுத்த நாள் கொண்டு வந்து நீங்கள் வைக்கிறீங்க. அப்போ மக்களிட இது எவ்வளோ ஒரு வேதனை அளிக்க வேண்டிய விஷயம் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் யோசிக்கணும் எல்லாரும். இப்போ இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, எல்லா மக்களும் சமத்துவம் என்று இருக்கிற நேரத்தில் எங்களோட எதிர்க்கட்சி தலைவர் இப்படி ஒரு இனவாதத்தை கக்குறாரு, பொழிகிறாரு. இது 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா, இல்லாட்டிக்கு 21ஆம் தேதி அதாவது வருகிற கிழமைகளில் ஆரம்பிக்கப்படுற ஆர்ப்பாட்டத்துக்கான ஒரு முதல் புள்ளியா என்று இன்னும் யூகிக்க முடியவில்லை. கௌரவ ஜனாதிபதி அவர்களே, இதை கொஞ்சம் என்னென்னு சொன்னால் இந்த மக்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் வந்த பிறகு மக்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுறோம். மக்களுக்காக நீங்கள் ஒருத்தர் இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் எந்த நாளும் சந்தோஷப்படுறது நீங்கள் தான். அது மலையகத்தில் நான் அன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். மலையகத்தில் உங்களை ஒரு கடவுளாக இணைச்சி வழிபடுறாங்க. உங்களோட இதை போட்டு போட்டோவுக்கு முன்னுக்கு இருந்து வழிபடுறாங்க. அப்படி ஒரு நிலைமையில மக்கள் இருக்கிற திருப்பியும் இந்த இனவாதம் மதவாதம் வேணாம், இனவாதம் மதவாதம் வேணாம்.
புரிஞ்சுக்கோங்க. இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கோ முடிஞ்சளவு. இந்த இனவாத மதவாத அரசியல் எங்களுக்கு வேணாம். எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இருக்கணும். இந்த சட்டவிரோதமாக இந்த புத்தர் சிலையை வச்சு ஒரு இனவாதத்தை தொடக்கணும்னு ரெடியாகினாங்க. அது திருப்ப வைக்கப்பட்டிருக்கு. மக்கள் மிகுந்த கவலையில் இருக்கிறாங்க. கௌரவ ஜனாதிபதி அவர்களே, இதை கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கோ. இது பாராளுமன்றத்தில் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம். எல்லாரும் கொஞ்சம் சிந்தியுங்க மக்களே. இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. இனவாதம் மதவாதம் இல்லாத வாழ்க்கை தான் இந்த இலங்கையில் வாழ்கிற மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அந்த இனவாதம் மதவாதம் வேணாம். ஓகே, இதைத்தான் சொல்கிறதுக்கு இது என்ன. எனக்கு வீடியோ செய்கிறதுக்கு நான் டிராவலுக்கு தான் செய்யறதுக்கு எனக்கு பார்க்க பார்க்க அந்த வீடியோ பார்க்க எனக்கு சரியே மனசு நோவா போயிட்டு வச்சுட்டு நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சகலகாயிர் இதை கொஞ்சம் ரீபோஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.